ஸ்ரீ குருப்பியோ நமக ஸ்ரீ கிருஷ்ணலீலை ஸ்ரீ கிருஷ்ணரின் கதையை கேட்பதால் என்ன லாபம் இந்த சந்தேகம் ஒரு ராஜாவுக்கு ஏற்பட்டது மந்திரியிடம் இதை பற்றி கேட்டார் என்ன இப்படி கேட்டுவிட்டீர்கள் பரீட்சித்து மகாராஜாவுக்கு சுகப்பிரம்ம முனிவர் கண்ணனின் கதையை சொன்னார் அதை கேட்டு ராஜா ஆத்மக்யானம் அதாவது உலக வாழ்வில் இருந்து விடுதலை பெற்றார் அந்த கதைகளின் தொகுப்பே ஸ்ரீமத் பாகவதம் என்னும் புகழ்பெற்ற நூலாக இருக்கிறது இது உங்களுக்கு தெரியாதா என்றார் மந்திரி அப்படியா அப்படியானால் நானும் உடனடியாக ஆத்ம ஜானம் பெற்றாக வேண்டும் பாகவதம் தெரிந்த பண்டிதர் ஒருவரை அரண்மனைக்கு வர சொல்லுங்கள் அவருக்கு தகுந்த சன்மானம் கொடுங்கள் என்று உத்தரவு போட்டார் அந்த ஊரிலேயே சிறந்த ஒரு பண்டிதரை அரண்மனைக்கு வரவழைத்தனர் அவருக்கு பாகவதம் அத்துப்படி வரிக்கு வரி அருமையான வியாக்ஞானம் தருவார் அவர் தனக்கு நிறைய சன்மானம் கிடைக்கும் என்ற ஆசையில் அரண்மனைக்கு சந்தோஷமாக வந்தார் தன் திறமையெல்லாம் காட்டி ராஜாவுக்கு கதை சொன்னார் தினமும் கை நிறைய அல்ல பை நிறைய தங்க காசுகளையும் அள்ளிச் சென்றார் இரண்டு மாதம் கழிந்தது ராஜாவுக்கு ஆத்மக்யானம் வரும் வழியை காணவில்லை அவன் பண்டிதரிடம் யோ பண்டிதரே என்னிடம் தினமும் பை நிறைய தங்கம் வாங்கிக்கொண்டு கொண்டு என்னை ஏமாற்றுகிறீரா இந்த கதையை கேட்டால் ஆத்ம ஞானம் வரும் என்றார்கள் எனக்கு இதுவரை வரவில்லையே இதற்கான காரணத்தை நாளைக்குள் எனக்கு சொல்ல வேண்டும் இல்லாவிட்டால் உண்மை என்று உருவினான் பண்டிதர் நடுங்கி போய்விட்டார் வீட்டுக்கு கவலையுடன் வந்த பண்டிதரை அவரது பத்து வயது மகள் பார்த்தாள் நடந்ததை அறிந்தாள் அப்பா இது இந்த சின்ன விஷயத்துக்கு போயா கவலைப்படுகிறீர்கள் என்னை நாளை அரண்மனைக்கு அழைத்துச் செல்லுங்கள் இதை நானே சமாளித்து விடுவேன் நிம்மதியாக போய் உறங்குங்கள் அந்த கண்ணன் இதற்கு ஒரு வழிகாட்டுவான் என்றாள் இவள் என்ன உளறுகிறாள் என்று எண்ணியபடியே பண்டிதர் படுக்கப் போனார் கஷ்டம் வந்ததும் கண்ணனின் நினைப்பும் அவருக்கு வந்துவிட்டது கனவில் கண்ணன் வந்து பயப்படாதே நான் இருக்கிறேன் என்று சொல்வது போல இருந்தது மறுநாள் மகளுடன் அரண்மனைக்கு சென்றார் மன்னனிடம் அந்த சிறுமி மன்னா நேற்று என் தந்தையிடம் தாங்கள் கேட்ட கேள்விக்குரிய பதிலை சொல்லவே இங்கு வந்துள்ளேன் என்றதும் சிறுமியான நீ இந்த பெரிய விஷயத்துக்கு எப்படி பதில் சொல்வாய் என்றான் மன்னன் ஆச்சரியமாக மன்னா நான் சொல்வதை செய்யுங்கள் இரண்டு கயிறுகளை எடுத்து வர சொல்லுங்கள் நாம் இருவரையும் இந்த தூண்களில் கட்டி வைக்க சொல்லுங்கள் என்றாள் அரசன் அதிர்ந்தான் இருப்பினும் அவன் சொன்னபடி இருவரையும் காவலர்கள் தூணில் கட்டினர் மன்னா இப்போது நீங்களே வந்து என்னை அவிழ்த்து விடுங்கள் என்றாள் உனக்கு பைத்தியமா கட்டப்பட்டிருக்கும் என்னால் உன்னை எப்படி அவிழ்த்திட முடியும் என்ற மன்னனிடம் நீங்கள் சொன்னது போல் இருவரும் கட்டப்பட்டிருந்தால் ஒருவரை ஒருவர் விடுவிக்க முடியாது அதுபோல் என் தந்தையும் குடும்பம் என்ற தழையால் கட்டப்பட்டிருக்கிறார் நீங்களும் ஆட்சி அதிகாரம் சுகபோகம் என்ற பந்தத்தால் கட்டப்பட்டுள்ளீர்கள் பந்தங்களிலிருந்து விடுபட்ட ஒருவரிடம் பந்தத்தை அறுத்த ஒருவன் பாகவதம் கேட்டால்தான் ஆத்ம பெற முடியும் கண்ணனின் கதையை படித்தால் மட்டும் போதாது அவனை அடைய கோபியர்கள் எல்லாவற்றையும் எப்படி துறந்தார்களோ அப்படி நீங்களும் எல்லாவற்றையும் துறக்க வேண்டும் புரிகிறதா என்று கேட்டாள் மன்னன் தன் தவறை உணர்ந்தான் தனக்கு உண்மை நிலையை உணர்த்திய சிறுமியை வாழ்த்தினான் சம்சார பந்தத்திலிருந்து விடுபட்டு கிருஷ்ணரிடம் பூரண சரணாகதி அடைந்தால் மட்டுமே அவரை நம்மால் நெருங்க முடியும் ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஜெய் ஸ்ரீராம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து